வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் அடுத்த 24 மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. தமிழகத்தில் இன்று நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை ஆகிய 5 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. காங்கிரஸ் கூட்டணி சக்கரங்கள் பிரேக் இல்லாத ஒரு வாகனம். மகாராஷ்டிரா தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் மோடி விமர்சனம். பாஜக மற்றும் RSS அமைப்புகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிக்க விரும்புவதாக ராகுல் காந்தி பரபரப்பு குற்றச்சாட்டு. நாட்டில் இன்று 2 சித்தாந்தங்களுக்கு இடையேதான் போட்டி நடப்பதாகவும் பேச்சு. காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டப்பிரிவு 370 எந்த சக்தியாலும் கொண்டு வர முடியாது. மகாராஷ்டிரா பொதுக்கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டம். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியாக அர்ச்சனா பட்நாயக் IAS நியமனம். சத்யபிரதா சாகு கால்நடைத்துறை செயலாளராக நியமனம் செய்யப்பட்ட நிலையில் புதிய தலைமை தேர்தல் அதிகாரியாக நியமனம். சென்னையில் ராணுவ அதிகாரிகள் நடத்திய நிகழ்ச்சியில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்பு. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புகைப்படங்கள் இணையத்தில் வைரல். நெதர்லாந்தில் கால்பந்து போட்டியின் போது இஸ்ரேலிய ரசிகர்கள் மீது பயங்கர தாக்குதல். கலவரம் வெடித்த நிலையில் இதுவரை 60 பேர் கைது செய்யப்பட்டதாக தகவல். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் T20 போட்டியில் சஞ்சு சாம்சன் அசத்தல் சதம். இந்தியா 61 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி. இனி விரிவான செய்திகள். வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல்நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் இன்று மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய 5 மாவட்டங்களிலும் காரைக்காலிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஊழல்வாதிகளுக்கு எதிராக உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுப்பது மிகவும் முக்கியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்தார். ஊழல் விழிப்புணர்வு வாரம் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஊழல் தடையாக இருப்பது மட்டுமின்றி சமூகத்தின் மீதான நம்பிக்கையையும் குறைக்கிறது என்றார். ஊழலை ஒழிப்பது சாத்தியமில்லை என கருதுவது சரியல்ல என்ற அவர், ஊழலுக்கு எதிரான உறுதியான நடவடிக்கை என்ற மத்திய அரசின் கொள்கை அதனை வேரோடு ஒழிக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். காங்கிரஸ் கூட்டணி சக்கரங்கள் பிரேக் இல்லாத ஒரு வாகனம் என பிரதமர் மோடி விமர்சனம் செய்தார். மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலை ஒட்டி துலே பகுதியில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது காங்கிரஸ் கூட்டணியை சரமாரியாக தாக்கிய அவர், மாநிலத்தில் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதில் கூட்டணி கட்சிகளுக்கிடையே சண்டை நடப்பதாக விமர்சித்தார். காங்கிரஸ் கூட்டணியின் ஒற்றை நோக்கம் மக்களை கொள்ளையடிப்பது மட்டுமே என்றும் அவர் குற்றம் சாட்டினார். 2-3 பேரை வைத்து நாட்டை ஆட்சி செய்ய பாஜக விரும்புவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். ஜார்க்கண்ட் மாநிலம் சிம்தேகாவில் பிரச்சாரம் செய்த அவர், இந்திய கூட்டணி அரசியல் அமைப்பை பாதுகாப்பதாகவும் RSS அமைப்பும் பாஜகவும் அதனை ஒழிக்க விரும்புவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். 25 செல்வந்தர்களின் 16 லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்த மோடி அரசாங்கம் விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்யவில்லை எனவும் அவர் விமர்சித்தார்.
விருதுநகரில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்க முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மதுரைக்கு விமானம் மூலம் செல்கிறார். அதேபோல் தமிழக ஆளுநர் RN Ravi ராமநாதபுரத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்க மதுரைக்கு விமானம் மூலம் செல்கிறார். தமிழக முதல்வர் ஸ்டாலின், ஆளுநர் ரவி இருவரும் நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு நாளை சென்னை செல்வதற்காக ஒரே விமானத்தில் மதுரையில் இருந்து பயணம் செய்ய உள்ளனர். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியாக அர்ச்சனா பட்நாயக் IAS நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்த சத்யபிரதா சாகு தமிழக கால்நடைத்துறை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியாக பெண் IAS அதிகாரியான அர்ச்சனா பட்நாயக் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தற்போது சிறு குறு தொழில் நிறுவனங்கள் துறையின் செயலாளராக அர்ச்சனா பட்நாயக் IAS பதவி வகித்து வருகிறார். தமிழக அரசின் விடியல் பயண திட்டத்தில் இதுவரை 574 கோடி முறை மகளிர் பயணம் மேற்கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்த பின் தமிழ்நாட்டில் கடந்த 2021ஆம் ஆண்டு அரசு பேருந்துகளில் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணிப்பதற்கு விடியல் பயண திட்டம் அமல்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் மூலம் ஒரு பெண் சராசரியாக மாதம் 800 ரூபாய் சேமிப்பதாக அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த திட்டம் மூலம் 3 ஆண்டுகளில் தமிழகம் முழுவதும் 574 கோடி முறை பெண்கள் பயணம் மேற்கொண்டுள்ளதாக தமிழக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஆவின் பால் விலையை உயர்த்தும் திட்டம் அரசுக்கு இல்லை என பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் விளக்கம் அளித்துள்ளார். ஆவின் நிறுவனத்திற்கு போட்டியாளர்கள் கிடையாது என தெரிவித்த அவர் பால் உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் கூறினார். மேலும் ஆவின் பால் குறைந்த விலையிலேயே விற்கப்படுகிறது எனவும் தெரிவித்தார். அதிமுகவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கள ஆய்வுக்குழு தமிழகம் முழுவதும் 3 பிரிவுகளாக பிரிந்து கட்சியினரை சந்தித்து பேச திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த குழு முதலில் சென்னையில் கூடி தங்களுக்குள் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்திய பிறகு 3 பிரிவுகளாக பிரிந்து சென்று ஆய்வு நடத்த திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான அறிக்கையை டிசம்பர் 7ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்த பிறகு அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் எனவும் பின்னர் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பணிகளில் தீவிரம் காட்ட எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டனில் இருந்து வரும் 28ஆம் தேதி சென்னை திரும்ப உள்ள நிலையில் கமலாலயத்தில் வரும் 11ஆம் தேதி தமிழக பாஜக உயர்மட்ட குழு கூட்டம் கூடவுள்ளது. தமிழகத்தில் பாஜகவில் அதிக அளவில் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பது குறித்தும் 2026 தேர்தலுக்கு தயாராவது குறித்தும் உயர்மட்ட குழுவில் ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உறுப்பினர் சேர்க்கை காலம் இம்மாதம் 15ஆம் தேதியுடன் நிறைவடையும் நிலையில் இதுவரை 10 லட்சம் பேர் மட்டுமே உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டுள்ளதால் தேசிய தலைமை கடும் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. கடலூர் மாவட்டம் மஞ்சக்குலை கிராம விவகாரம் தொடர்பாக சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய விசிக நிர்வாகிகள் 2 பேரை சஸ்பெண்ட் செய்து அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் உத்தரவிட்டுள்ளார். காவல்துறையை கண்டிக்கும் வகையில் ஆவேசமாக பேசிய விசிக நிர்வாகிகள் செல்லப்பன் மற்றும் செல்வி முருகனின் பேச்சு கட்சி நன்மதிப்புக்கு ஊறு விளைவிக்கும் வகையில் இருப்பதாக திருமாவளவன் கூறியுள்ளார். இரு சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் அவர்களது பேச்சு இருப்பதாகவும் கூறி 3 மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்வதாக அறிவித்துள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார். யார் அரசியலுக்கு வந்தாலும் தங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றும் தேர்தல் நேரத்தில் தவெகவுடன் கூட்டணி அமையுமா என்ற கேள்விக்கு தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் எனவும் அவர் கூறினார். 2026 சட்டமன்ற தேர்தலில் முடிவில் கூட்டணி ஆட்சி நடக்கும் என்றும் அதில் பாமக இருக்கும் எனவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார்.
தமிழக வெற்றிக் கழக மாநாட்டை நடத்த நிலம் வழங்கியவர்களுக்கு நடிகர் விஜய் நேரில் நன்றி தெரிவிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விக்கிரவாண்டி வி சாலையில் ஆரம்பத்தில் மாநாடு நடத்த நிலம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்நிலையில் நிலம் வழங்கியவர்களை அடுத்த வாரம் சென்னை பனையூர் தமிழக வெற்றிக் கழக தலைமை அலுவலகத்திற்கு நேரில் அழைத்து விஜய் நன்றி தெரிவிக்க உள்ளதாக தெரிகிறது. அறுசுவை உணவை தனது கையாலேயே விஜய் பரிமாற இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அரசியலில் விஜய் தன்னை நிரூபிக்க இன்னும் 500 நாட்கள் உள்ளன என நடிகர் எஸ்.வி. சேகர் தெரிவித்துள்ளார். எல்லோருக்கும் எல்லாம் என கூறும் விஜய் தனது கேரவனுக்குள் அனைவரையும் விடுவாரா என அவர் கேள்வி எழுப்பினார். நல்லது செய்வதற்காகவே விஜய் அரசியலுக்கு வந்திருப்பதாக தெரிவித்த எஸ்.வி. சேகர் அவருக்காக கூடும் கூட்டம் ஓட்டாக மாறுமா என்றும் கேள்வி எழுப்பினார். திமுக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான கோவை செல்வராஜ் மாரடைப்பால் காலமானார். திருப்பதியில் தனது மகனின் திருமணத்தில் பங்கேற்றுவிட்டு காரில் திரும்பிய போது மாரடைப்பு ஏற்பட்டு அவரது உயிர் பிரிந்தது. கோவை மேற்கு தொகுதியில் காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த கோவை செல்வராஜ் பின் அதிமுகவில் இணைந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இபிஎஸ் ஆதரவாளராக இருந்து பின் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டார். தொடர்ந்து ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்த அவர் திமுகவில் இணைந்து செய்தி தொடர்பாளராக செயல்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனின் 1039ஆம் ஆண்டு சதய விழா இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இதையொட்டி தஞ்சை பெரிய கோயில் வளாகம் ராஜராஜ சோழனின் சிலை மற்றும் மாநகரம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கின்றன. தமிழர்களின் கட்டடக்கலைக்கு பெருமை சேர்க்கும் தஞ்சை கோயிலை கட்டிய ராஜராஜ சோழன் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் பிறந்ததாக கருதப்படுவதால் ஒவ்வொரு ஆண்டும் அவரது பிறந்தநாளை அரசு சதய விழாவாக கொண்டாடி வருவது குறிப்பிடத்தக்கது. கோவில்பட்டி பொதுரோடு சாலை வழியாக சென்ற அரசு பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து அருகே இருந்த விநாயகர் கோயிலின் சுற்றுச்சுவர் மீது மோதி நின்றது. பேருந்தில் பயணித்த பயணிகள் காயமின்றி உயிர் தப்பிய நிலையில் விநாயகர் கோயில் முன்பு உள்ள தூண் சற்று சேதமடைந்தது. கோவில்பட்டி போக்குவரத்து போலீசார் பேருந்தை அப்புறப்படுத்தி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். சென்னை புறநகர் பகுதிகளில் டாஸ்மாக்கில் வாங்கும் மது பாட்டில்களுக்கு பில் கொடுக்கப்பட உள்ளது. கூடுதல் பணம் வசூலிப்பதை தடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. டாஸ்மாக் கடைகளை கணினி மூலம் ஒருங்கிணைக்க பிரத்யேக மென்பொருளை உருவாக்கி டிஜிட்டல் மயமாக்கம் செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இன்று முதல் ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. ஊட்டி கொடைக்கானலில் இ-பாஸ் பெற்ற வாகனங்களை மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கில் ஊட்டி மற்றும் கொடைக்கானலுக்கு குறைந்த எண்ணிக்கையில் வாகனங்கள் வந்ததாக நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்கள் அறிக்கை தாக்கல் செய்தனர். அதே சமயம் போக்குவரத்து ஸ்தம்பிக்கும் அளவிற்கு சுற்றுலாப் பயணிகள் வருகை தந்ததாக ஊடகங்களில் வெளியான செய்தியை சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் முழுமையான புள்ளி விவரங்களை சேகரிக்க மாவட்ட ஆட்சியர்களை அறிவுறுத்தினர். திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரின் புதுப்பிக்கப்பட்ட மகாரத தேரின் வெள்ளோட்டம் மாட வீதிகளில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 59 அடி உயரமும் 200 டன் எடையும் உள்ள அண்ணாமலையாரின் மகாரத தேர் 70 லட்சம் ரூபாய் செலவில் பழுது பார்க்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் இந்த தேரின் வெள்ளோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. வரும் கார்த்திகை தீப திருவிழாவின் 7ஆம் நாள் அன்று மகாரத தேரோட்டம் மாட வீதிகளில் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சபரிமலையில் இருந்து திரும்பும் தமிழக பக்தர்கள் வசதிக்காக தமிழக பேருந்துகள் பம்பையில் இருந்து இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை மண்டல ஜோதி மகர ஜோதி பூஜையை ஒட்டி தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் வரும் 15ஆம் தேதி முதல் ஜனவரி 16ஆம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. வழக்கமாக நிலக்கலில் இருந்து தமிழக பேருந்துகள் புறப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு பம்பையில் இருந்து இயக்கப்படும் எனவும் இதற்கு கேரள அரசிடம் அனுமதி பெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய சில கடுமையான நடவடிக்கைகளை அம்மாநில மகளிர் ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. இதன்படி ஆண் டெய்லர்கள் பெண்களுக்கு அளவு எடுக்கக்கூடாது, ஜிம்மில் ஆண்கள் பெண்களுக்கு பயிற்சி வழங்கக்கூடாது, பெண்களுக்கான ஆடை விற்பனை நிலையங்களில் பெண்களையே பணியமர்த்த வேண்டும், ஆண்கள் பெண்களுக்கு முடிவெட்டக்கூடாது என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பெண்கள் மீதான பாலியல் சீண்டல்களை தடுக்கவே இந்த நடவடிக்கையை பரிந்துரை செய்திருப்பதாக அம்மாநில பெண்கள் ஆணைய உறுப்பினர் ஹிமானி அகர்வால் தெரிவித்துள்ளார். ஹிமாச்சல பிரதேச முதல்வர் சுக்விந்தர் சிங் சுகுவுக்காக ஆர்டர் செய்யப்பட்ட சமோசா மாயமானது தொடர்பாக சிஐடி போலீசார் விசாரிப்பதாக வெளியான தகவலை அம்மாநில அரசும் சிஐடி போலீசும் மறுத்துள்ளன. சிம்லாவில் கடந்த மாதம் நடந்த கூட்டத்தில் பங்கேற்ற முதல்வர் சுக்விந்தர் சிங்கிற்கு வழங்க ஆர்டர் செய்யப்பட்ட சமோசாக்கள் மாயமானதாகவும் அது குறித்து சிஐடி விசாரிப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின. முதல்வருக்கு மாநில வளர்ச்சியை விட சமோசா தான் முக்கியமாகிவிட்டது என பாஜக விமர்சித்த நிலையில் சிஐடி போலீஸ் விசாரணை என்ற செய்திக்கு முதல்வர் அலுவலகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. மதுரையில் இருந்து கேரளாவுக்கு ரயிலில் கடத்தப்பட்ட 36 லட்சம் ரூபாய் கருப்பு பணத்தை ரயில்வே போலீஸ் பறிமுதல் செய்தனர். குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கருப்பு பணம் கடத்தப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் கொல்லம் ஆரியங்காவு பகுதியில் வைத்து சோதனையிட்டனர். அப்போது ஆலப்புழாவைச் சேர்ந்த பிரசன்னன் என்பவர் உரிய ஆவணங்களின்றி கொண்டு சென்ற 36 லட்சம் ரூபாயை போலீசார் பறிமுதல் செய்தனர். கேரளாவில் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதற்காக பணம் கடத்தப்பட்டதா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். கர்நாடகாவின் கோலார் மாவட்டத்தில் 2 மாடி கட்டிடத்தின் மறுசீரமைப்பு பணியின் போது முக்கியமான தூணை இடித்ததால் கட்டடம் சரிந்து விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பங்காருப்பேட்டையில் ராஜ்குமார் என்பவருக்கு சொந்தமான அந்த கட்டிடத்தில் பணியில் இருந்த ஊழியர்கள் சிலர் சுவரை உடைக்கும் போது தவறுதலாக கட்டிடத்தின் முக்கிய ஆதாரமாக இருந்த தூணை இடித்துவிட்டனர். இதையடுத்து கட்டிடம் மெல்ல மெல்ல ஒரு பக்கமாக சாயத் தொடங்கியது. உடனடியாக அனைவரும் வெளியேற்றப்பட்ட நிலையில் சில மணி நேரத்தில் கட்டிடம் முழுவதும் சரிந்து விழுந்தது. கேரள மாநிலம் வயநாடு அருகே தோல்பட்டி பகுதியில் வாகனங்களை வழிமறித்து குட்டியானை விளையாடியது காண்போரை கவர்ந்தது. வனப்பகுதியில் இருந்து தாயை பிரிந்து வெளியே வந்த குட்டியானை அவ்வழியாக சென்ற வாகனங்களை மறித்து முன்னும் பின்னும் சென்று போக்கு காட்டியது. பேருந்து ஒன்றையும் குட்டியானை துரத்தியது. அமெரிக்க வெள்ளை மாளிகையின் தலைமை அதிகாரியாக சூசன் வைல்ஸ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் அமோக வெற்றி பெற்றார். இந்நிலையில் அவரது பிரச்சார மேலாளராக இருந்த சூசன் வைல்ஸ் வெள்ளை மாளிகையின் தலைமை அதிகாரியாக நியமித்து ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக மாற்ற அவர் அயராது உழைப்பார் என்றும் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அமெரிக்க வரலாற்றில் பெண் ஒருவர் இந்த பதவிக்கு வருவது இதுவே முதல் முறையாகும். அமெரிக்காவில் 132 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முறை அதிபராக இருந்து தோற்று பின்னர் மீண்டும் வரலாற்று வெற்றி பெற்றவர் என்ற சாதனையை படைத்துள்ளார் டொனால்டு ட்ரம்ப். 295 இடங்களில் வெற்றி பெற்றுள்ள ட்ரம்ப் வரும் ஜனவரி 20ஆம் தேதி அதிபராக அதிகாரப்பூர்வமாக பதவியேற்கிறார். இந்நிலையில் புதிய அதிபராக பொறுப்பேற்க உள்ள ட்ரம்புக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு வருகிறது. அவரது வீடு அலுவலகங்களில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். புளோரிடாவில் பாம் பீச் பகுதியில் உள்ள ட்ரம்பின் இல்லத்திற்கு வெளியே பாதுகாப்பு படை வீரர்களுடன் ரோபோ நாயும் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளது.
சீன அதிபர் ஜி ஜின்பிங் தனது மனைவியுடன் இணைந்து இசை நிகழ்ச்சியை கண்டு ரசித்தார். இத்தாலி அதிபர் செர்ஜியோ மார்டரெல்லா தனது மகளுடன் சீனா சென்றுள்ளார். அவருக்காக பெய்ஜிங்கில் சீனா மற்றும் இத்தாலி இளைஞர்கள் ஒன்றிணைந்து இசை நிகழ்ச்சியை நடத்தினர். இதனை தனது மனைவி பெங் லியுவானுடன் இணைந்து ஜி ஜின்பிங் கண்டு ரசித்தார். பிரான்சில் 135 ஆண்டு பாரம்பரியமிக்க மிச்செலின் டயர் உற்பத்தி நிறுவனம் சோலட் மற்றும் வேனஸ் பகுதியில் உள்ள தனது உற்பத்தி கூடங்களை மூடுவதாக கடந்த வாரம் அறிவிப்பு வெளியிட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த தொழிலாளர்கள் அந்நிறுவனத்தின் முன்பு கூடி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தாங்கள் தயாரித்த மிச்செலின் டயர்களை சாலைகளில் கொளுத்தி எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். நிறுவனத்தை மூடினால் சுமார் 1700 பேர் வேலை பறிபோகும் என தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். வங்கதேச தலைநகர் டாக்காவில் எதிர்க்கட்சியான PNP சார்பில் மாபெரும் பேரணி நடைபெற்றது. இதில் நாட்டை விட்டு தப்பியோடி இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ள முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா தன் மீதான வழக்கு விசாரணைகளை சந்திக்க வேண்டும் எனவும் பொதுத் தேர்தலை நடத்த வலியுறுத்தியும் கோரிக்கைகளை முன்வைத்தனர். வங்கதேசத்தின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஷேக் ஹசீனாவுக்கு கடந்த மாதம் பிடிவாரண்ட் பிறப்பித்தது. இதை சுட்டிக்காட்டி தலைநகரில் திரளாக திரண்ட PNP மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தொண்டர்களால் டாக்கா நகரமே ஸ்தம்பித்தது. உறைபனி நிலவும் அண்டார்டிகா பிரதேசத்தில் நடைபெற்ற ஓட்டப்பந்தய போட்டி அனைவரையும் கவர்ந்தது. -13 டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் -25 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை நிலவும் பகுதியில் 100 மைல், 50 மைல், 100 கிலோமீட்டர் தூரம் என 3 நிலைகளாக போட்டிகள் நடந்தன. இதில் ஆண்கள், பெண்கள் என சுமார் 15 போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். 100 மைல் தூர போட்டியில் அமெரிக்காவைச் சேர்ந்த பால் ஜான்சன், ரோபர்டோ ஆகியோர் 23 மணி நேரத்தில் பந்தய தூரத்தை கடந்து வெற்றி பெற்று உலக சாதனை படைத்தனர். இதேபோல் 100 கிலோமீட்டர் தூர போட்டியில் சீனாவைச் சேர்ந்த யூ செக்னி 10 மணி நேரத்தில் பந்தய தூரத்தை கடந்து வெற்றி பெற்றார். தனுஷ் நடிக்கும் 55வது திரைப்படத்தை அமரன் படத்தை இயக்கிய ராஜ்குமார் பெரியசாமி இயக்க இருப்பது ரசிகர்களை கொண்டாட்டம் அடைய செய்துள்ளது. இந்த திரைப்படத்தின் பூஜை நேற்று நடைபெற்றது. தொடர்ந்து மற்ற நடிகர்கள் குறித்த அறிவிப்பை வெளியிட்ட பின் படப்பிடிப்பு வேலைகள் கூடிய விரைவில் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கங்குவா படத்தை வெளியிட தடையில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பு நிறுவனம் ரிலையன்ஸ் நிறுவனத்திற்கு 55 கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை வழங்காதது தொடர்பாக வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் ரிலையன்ஸ் நிறுவனத்திற்கு வழங்க வேண்டிய தொகை முழுமையாக செலுத்தப்பட்டு விட்டதாக ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி கங்குவா படத்தை வெளியிட தடையில்லை என கூறி வழக்கை முடித்து வைத்தார். இதற்கிடையே கங்குவா படத்திற்கு தணிக்கை குழு UA சான்றிதழ் வழங்கியிருக்கிறது. நடிகை ரம்யா பாண்டியன் மற்றும் லோவல் தவான் ஆகியோரின் திருமணம் ரிஷிகேஷின் சிவபுரி கங்கை நதிக்கரையில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருமணத்தில் இரு வீட்டாரின் உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தனது திருமண நிகழ்ச்சியின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை ரம்யா பாண்டியன் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அடல் இந்தியா மூவிஸ் தயாரிப்பில் அறிமுக இயக்குநர் JP இயக்கத்தில் தன்யா ரவிச்சந்திரன் நடிக்கும் BP 180 படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியானது. இந்த திரைப்படத்தில் தன்யா ரவிச்சந்திரனுடன் மறைந்த வில்லன் நடிகர் டேனியல் பாலாஜி இணைந்து நடித்துள்ளார். கிரைம் த்ரில்லராக உருவாக்கி வரும் இந்த திரைப்படத்திற்கு ஜிப்ரான் இசையமைத்துள்ளார். படப்பிடிப்பு வேலைகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் படத்தின் வெளியீட்டு தேதியை படக்குழு விரைவில் அறிவிக்கும் என தெரிகிறது.
தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான முதல் T20 போட்டியில் 61 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியின் தொடக்க வீரர் சஞ்சு சாம்சன் 47 பந்துகளில் சதம் விளாசினார். 10 சிக்சர்களை பறக்கவிட்டு 107 ரன்களுக்கு சாம்சன் ஆட்டம் இழக்க அடுத்து வந்த வீரர்கள் சொற்ப ரன்களுக்கு அவுட் ஆகினர். இறுதியில் 20 ஓவர்கள் முடிவில் இந்தியா 8 விக்கெட் இழப்பிற்கு 202 ரன்கள் குவித்தது. தொடர்ந்து 203 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய தென்னாப்பிரிக்கா அணி 18வது ஓவரில் 141 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. 61 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற இந்தியா 4 போட்டிகள் கொண்ட தொடரில் முன்னிலை பெற்றது. சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி பாகிஸ்தான் சென்று விளையாடாது என தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பாகிஸ்தானில் சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடர் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இந்த தொடரில் இந்திய அணியால் பங்கேற்க முடியாது என பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திடம் இந்திய கிரிக்கெட் வாரியம் தகவல் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி பாகிஸ்தான் செல்ல இந்தியா மறுப்பதாக கூறப்படும் நிலையில் இந்திய அணியின் போட்டிகள் துபாயில் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் போது எதிரணியான ஆஸ்திரேலிய வீரரிடம் ஆலோசித்து பாகிஸ்தான் கேப்டன் ரிவ்யூ கேட்ட சம்பவம் கவனம் பெற்றுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியின் போது நசீர் ஷா ஆஸ்திரேலிய வீரர் ஆடம் ஜாம்பாவுக்கு பந்து வீச கேப்டனும் விக்கெட் கீப்பருமான ரிஷ்வான் கேட்சுக்கு அப்பீல் செய்தார். நடுவர் மௌனம் சாதிக்கவே உற்சாகமாக ஓடிவந்த ரிஸ்வான் பந்தை எதிர்கொண்ட ஜாம்பாவிடமே ஆலோசித்து ரிவ்யூ கேட்டது கிரிக்கெட் ரசிகர்களிடையே கவனம் பெற்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் அடுத்த 24 மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. தமிழகத்தில் இன்று நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை ஆகிய 5 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. காங்கிரஸ் கூட்டணி சக்கரங்கள் பிரேக் இல்லாத ஒரு வாகனம். மகாராஷ்டிரா தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் மோடி விமர்சனம். பாஜக மற்றும் RSS அமைப்புகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிக்க விரும்புவதாக ராகுல் காந்தி பரபரப்பு குற்றச்சாட்டு. நாட்டில் இன்று 2 சித்தாந்தங்களுக்கு இடையேதான் போட்டி நடப்பதாகவும் பேச்சு. காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டப்பிரிவு 370 எந்த சக்தியாலும் கொண்டு வர முடியாது. மகாராஷ்டிரா பொதுக்கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டம். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியாக அர்ச்சனா பட்நாயக் IAS நியமனம். சத்யபிரதா சாகு கால்நடைத்துறை செயலாளராக நியமனம் செய்யப்பட்ட நிலையில் புதிய தலைமை தேர்தல் அதிகாரியாக நியமனம். சென்னையில் ராணுவ அதிகாரிகள் நடத்திய நிகழ்ச்சியில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்பு. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புகைப்படங்கள் இணையத்தில் வைரல். நெதர்லாந்தில் கால்பந்து போட்டியின் போது இஸ்ரேலிய ரசிகர்கள் மீது பயங்கர தாக்குதல். கலவரம் வெடித்த நிலையில் இதுவரை 60 பேர் கைது செய்யப்பட்டதாக தகவல். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் T20 போட்டியில் சஞ்சு சாம்சன் அசத்தல் சதம். இந்தியா 61 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.